வெள்ளை பவுளமும் பரிசாக கொடுத்தார்கள்.
தூபமம்.
தூபம் என்றால் வாசனை பொருட்களில் ஒன்று. அதன் பின் இயேசுபாலனை வணங்கினார்கள்.
இயேசுவின் மேல் இவ்வளவு நம்பிக்கையா?
அவர் அப்படி என்ன செய்தவர்?
நல்ல கேள்வி, முக்கியமான கேள்வி, கேளுங்க. மீட்பராகிய இயேசு தனது உயிரையே எங்கள் அனைவரும் அனைவரின் நல்வாழ்வுக்காக கொடுத்தவர்.
சரி.
உண்மையாகவே கடவுளின் மகனாகவும்
ஆமாம்
மகனாகவும் மனிதராகவும் வாழ்ந்து மரணித்து உயிர்த்த மகான். இப்போது எல்லாரும் சேர்ந்து இயேசுபாலனின் பிறப்பை கொண்டாடுவோமா?
கொண்டாடுவோம்.
இயேசு ராஜா வந்திருக்கின்றார், எல்லோரும் கொண்டாடுவோம், கைத்தட்டி நாம் பாடுவோம். இயேசு ராஜா வந்திருக்கின்றார், எல்லோரும் கொண்டாடுவோம், கைத்தட்டி நாம் பாடுவோம். கொண்டாடுவோம் கொண்டாடுவோம், கவலைகள் மறந்து நாம் பாடுவோம். கொண்டாடுவோம் கொண்டாடுவோம், கவலைகள் மறந்து நாம் பாடுவோம். நன்றிகள் நாம் சொல்வோமே, நல்வாழ்த்து நவிழ்வோமே, எல்லோருக்கும் நன்றிகளே. நன்றிகள் நாம் சொல்வோமே, நல்வாழ்த்து நவிழ்வோமே, எல்லோருக்கும் நன்றிகளே. சிறுவர்களாம் சொல்லிய கதையினை நலமுடன் கேட்ட அனைவருக்கும், சிறுவர்களாம் சொல்லிய கதையினை நலமுடன் கேட்ட அனைவருக்கும் வாடியவே வாடியவே அனைவரும் என்றும் வாடியவே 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 அனைவரும் என்றும் வாடியவே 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 இறைவனின் ஆசி வாடியவே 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 வாடிய வாடிய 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 வாடியவே. நன்றி, வணக்கம்.
நானும் உங்களுக்கு நன்றி கூட கடமைப்பட்டிருக்கின்றேன். வில்லிசை, வில்லிசை என்றால் ஒரு பாரம்பரிய இசை. இந்த இசை எல்லோருக்கும் தெரியும். சைவ சமயத்தில் முக்கியம் பாரம்பரிய கதைகளை கூறி வரும் வில்லிசை. இந்த வில்லிசை மூலம் நிறைய மேடைகளை கண்டவர் இன்று இந்த வில்லிசை ஆசானாகவும் இருந்து இவர்களை கற்பித்த, அதுவும் முக்கியமாக கூற வேண்டும்.
இரண்டே இரண்டு நாட்கள் தான் அந்த ஆசான் இவர்களுக்கு பயிற்சி அளித்தார். இருப்பினும் அவர் இப்போது மண்டையில் போட்டிருப்பார், இவர்களை கொண்டு நான் இயக்க முடியும். காரணம் என்னவென்றால் இந்த வில்லிசை அழிந்து கொண்டு போறது, அதை இறுக்கி பிடித்து வில்லிசை என்று சொல்லும்போது தனியே பாடுவது மட்டும் ராகம் அல்ல. பாருங்கள், இந்த பொருட்கள், பாரம்பரிய பொருட்கள், வில்லு, கடம், ஹார்மோனியம், அந்த தாளவாத்தியம், இதுகளெல்லாம் கட்டிக்காது. இங்கு சாதாரணமாக ஒருவரை கேட்டால், அண்ணா வாருங்கள் ஒரு நிகழ்ச்சி செய்ய, ஆத்தே எனக்கு வேலை, ராசா எனக்கு நேரம் இல்லை. இந்த வேலை பளுவிலும் அவர் அயல்நாடு சென்று கூட இப்போது தொழில் செய்து வருகின்றார். அந்த பளுவிலும் கூட எங்களின் வேண்டுகோளுக்கு இணங்க இந்த வில்லிசையை மிக அற்புதமாக எங்களை ஊக்குவித்திருக்கின்றார். அதைவிட அவர் வில்லிசையில் மட்டுமல்ல, கலைத்துறையில் மாபெரும் கலைஞன். தொண்ணூற்றி நான்காம் ஆண்டில் இருந்து இங்கே ஐரோப்பா ரீதியில் நாடக போட்டி நடைபெறுகின்றது, பெற்றது ராட்டிங்கன் நகரில், வெஸ்ட்பாலின் நாட்டிங்கன் நகரில். அதில் மூன்று நான்கு தடவைகள் முதல் இடத்தை பிறேமன் தமிழ் மக்களுக்கு பெருமை சேர்த்தவர். அது மட்டுமல்ல, சிறந்த நடிகர்களை கூட உருவாக்கியவர். அந்த வகையில் இன்றைய வில்லிசை வேந்தன், வில்லிசை மாமணி நாச்சிமார் கோலடி ராஜனை நாங்கள் கௌரவிப்பதில் மிகவும் பெருமைப்படுகின்றோம். அந்த கௌரவத்தை வழங்குவதற்கு வாருங்கள் பெனடிக்டா, வாருங்கள் ராஜன் அண்ணா அவர்களே. எங்கே உங்கள் கரகோஷம் ஒலித்துக் கொண்டே இருக்க வேண்டும். வாருங்கள் பெனடிக்டா அவர்கள். நன்றி, நன்றி. இப்போது நீங்கள் இந்த வில்லிசையை இசை வழங்கியவரை நீங்கள் ஏதாவது சொல்ல விரும்புகிறீர்களா?
குறுகிய பயிற்சி நிறைவாக இன்றைக்கு இந்த நிகழ்ச்சியை முடித்திருக்கிறார்கள், நிறைவு செய்திருக்கிறார்கள். முக்கியமாக தாளவாத்திய கலைஞர்கள் அவர்கள் தங்களுடைய திறமையை காட்ட வேண்டும் என்று ஓங்கி வாசியாமல் நான் சொல்வதற்கு இணங்க அடக்கி தங்களுடைய திறமையை காட்டினார்கள். நன்றி. அதைவிட இந்த குழந்தைகள் இவர்களுக்கு ஒத்திகை கொடுக்கும் போது லேசான இது என்ன கஷ்டம் என்ற மாதிரி தான் முதல் அவர்கள் உணர்ந்தார்கள். பிறகு நான் ஒரு மாதிரி கதைச்சு சமாளித்து வழியை கொண்டு வந்துட்டேன். இப்ப எல்லாரும் சந்தோஷமா செய்தார்கள். உண்மைதானே? எல்லாரும் சந்தோஷப்பட்டு செய்தார்கள். எல்லோருக்கும் என்னுடைய வாழ்த்துகள். தொடர்ந்து நீங்கள் வில்லிசை செய்ய வேண்டும் என்று கேட்டு நன்றி, வணக்கம்.
நான் சொல்லுவேன், நீங்க தெய்வமாக இருந்தாலும் எமக்காக மண்ணுலகில் அவதரித்தார் தெய்வமகன் கிறிஸ்து. அவரின் பிறப்பை மிக அழகாகவும் அற்புதமாகவும் எல்லோரின் மனங்களும் கவரும் வகையில் எமக்கு அளித்த இவர்களுக்கு எமது நன்றிகளும் பாராட்டுக்களும் உரித்தாகுக.
இப்பொழுது இவர்களுக்கான பரிசுகள் வழங்கப்படும். பக்கப்புலவர் பென்சியா ஞானசெல்வம், வில்லிசை புலவர் பென்சியா ஞானசெல்வம், பக்கப்பாட்டு ரோனியா ஞான ஆனந்த், ரோனியா எஸ்தர் ஞான ஆனந்த், ராகவி விக்னேஸ்வரன், அபர்ணா சிவரூபன், தர்ஷனா ஜெயராஜ். இவர்களுடன் தாளவாத்திய கலைஞர்களாக ஹார்மோனியம் நிக்ஷன் ஞானசெல்வம், தபேலா தினேஷ் உதயகுமார், மிருதங்கம் அர்ஜுன் திருநாவுக்கரசு, டோல்கி சாரங்கன் பத்மநாதன், விற்குடம் துவாரகன் சிவராசா. எங்கே மீண்டும் ஒரு முறை உங்கள் கரகோஷம்.
முதன் மேடையில் தீபமேந்தி ஆடியவர்களை, பின்பு கோலடித்து மகிழ்ந்தவர்களை இன்றைய ஒளிவிழா மேடையில் புது மெருகுடன் மேடையேற்றுகின்றார் செல்வி ஷாலினி ஸ்ரீஸ்கந்தராஜா. இந்நடனத்தை தருபவர்கள்
ஐந்தூரி பல்லவன், செந்தூரி பல்லவன், தீபகா ரொட்கமரான், ஜதிகா குலசிங்கம், கீர்த்தனா குமார், அபிராமி குமார், ஸ்வேதா சிவராஜா, கௌசிகா சிவரூபன்.
இதோ உங்களுக்காக நடனம்.
உயிர் நண்பர்களே, அன்பின் சொந்தங்களே, ஒன்று கூடியே வாருங்களே. உண்மை விடுதலையை நாம் சுவாசிக்கவே நம் இறை மகன் பிறந்துள்ளார். வாருங்கள், பாடுங்கள்.
உள்ள தேவனுக்கே மகிமை, மண்ணில் நல்ல மாந்தருக்கே அமைதி. விண்ணில் உள்ள தேவனுக்கே மகிமை, மண்ணில் நல்ல மாந்தருக்கே அமைதி. சின்ன பாலகனின் கொஞ்சம் சிரிப்பலையில் இதயம் மகிழ்ந்திடுதே. துன்ப துயரங்களும் தொல்லை கவலைகளும் மறைந்து மாய்ந்திடுதே. வருவீர் நண்பரே, வருவீர் நண்பரே, உண்மை விடுதலை அடைந்திடவே. விண்ணில் உள்ள தேவனுக்கே மகிமை, மண்ணில் நல்ல மாந்தருக்கே அமைதி. விண்ணில் உள்ள தேவனுக்கே மகிமை, மண்ணில் நல்ல மாந்தருக்கே அமைதி.
ஆதியில் தேவன் அனைத்தும் படைத்து தனது சாயலாய் மனிதனை படைத்து ஆவியை ஊதி உயிரும் கொடுத்து உறவுக்கு துணையாய் பெண்ணை படைத்து வஞ்சகன் வலையில் வீழ்ந்தான் ஆதாம். இறைவன் அன்பை அறியா மனிதன் பாவத்தில் விழுந்ததைக் கண்ட இறைவன் மகனை அனுப்பி தந்தார் மீட்பை. மீட்பர் வந்து பிறந்தார் நம்மில், மகிழ்வோம் நாமும் மனதினில் போற்றி.
கண்ணில் கருணையும் மண்ணில் அமைதியும் நிறையும் அவர் வரவில். விண்ணின் தேவன் அவர் நம்மில் நிறைந்து விட்டால் புலரும் புது விடியல். வருவீர் நண்பரே, வருவீர் நண்பரே, உன்னை விடுதலை அடைந்திடவே. விண்ணில் உள்ள தேவனுக்கே மகிமை, மண்ணில் நல்ல மாந்தருக்கே அமைதி. விண்ணில் உள்ள தேவனுக்கே மகிமை, மண்ணில் நல்ல மாந்தருக்கே அமைதி. உயிர் நண்பர்களே, அன்பின் சொந்தங்களே, ஒன்று கூடியே வாருங்களே. உண்மை விடுதலையை நாம் சுவாசிக்கவே நம் இறை மகன் பிறந்துள்ளார்.
வாருங்கள், பாடுங்கள். விண்ணில் உள்ள தேவனுக்கே மகிமை, மண்ணில் நல்ல மாந்தருக்கே அமைதி. விண்ணில் உள்ள தேவனுக்கே மகிமை, மண்ணில் நல்ல மாந்தருக்கே அமைதி.
இந்த நடனத்தை நெறிப்படுத்த நடு நெறிப்படுத்தியவர் ஐந்தூரி பல்லவன், செந்தூரி பல்லவன், தீபிகா ரொட்கமரோன், ஜதிகா குலசிங்கம், கீர்த்தனா குமார், அபிராமி குமார், ஸ்வேதா சிவராஜா, கௌசிகா சிவரூபன்.
இவர்களுக்கு பரிசு கொடுக்க கௌரவிக்க சாலினி ஸ்ரீகந்ததாவை அழைக்கின்றோம்.
இந்நடனத்தினை நெறிப்படுத்திய ஷாலினி அவர்களுக்கு பரிசினை வழங்குமாறு திருமதி அனுலா மனோகிமன் அவர்களை அன்புடன் மேடைக்கு அழைக்கின்றோம்.
அதிர்ஷ்டத்தை சோதிக்கும் நேரம் வந்துவிட்டது. இப்போது அந்த அதிர்ஷ்ட லாப சீட்டுக்குரிய அதிர்ஷ்டசாலி வந்து அந்த அதிர்ஷ்டத்தை பெற்றுக்கொள்ளப் போகின்றார்.
முன்னர் குறிப்பிட்ட கேள்வி நொடிக்கான நேரம் இது. நொடி. ஓர் காட்டு வழியால் நிறைய ஜானைகள் கூட்டமாய் போய்கொண்டிருந்தனவாம். அப்போது ஓர் கரும்பு தோட்டம் வந்தது. அதை கண்டவுடன் எல்லா ஜானைகளும் கரும்பு சாப்பிட சென்று விட்டனவாம். ஓர் ஜானை மட்டும் கரும்பு சாப்பிடாமல் தனியே நின்றதாம். ஏன் அந்த ஜானை மட்டும் கரும்பு சாப்பிடவில்லை, என்ன காரணம் என கேட்டிருந்தேன். இதற்கான அதிர்ஷ்டசாலியை தேர்ந்தெடுக்கும் நேரம் இது.
இதற்குரிய பதில் அந்த ஜானை சுகர் பேஷண்ட், அதாவது சீனி வருத்தம் அந்த ஜானைக்கு. அதனால் தான் அந்த ஜானை அந்த கரும்பு தோட்டத்திற்குள் செல்லவில்லை, அதனை சாப்பிடவில்லை.
உதை நான் மறுக்கின்றேன். என்ன செய்ய போறீர்கள்? ஆ, இதை நான் மறுக்கிறேன். நீங்க சொல்ற வருத்தம் இல்லை,
அப்ப
அது சரி.
இதுதான் மறுமொழி. இவ்வதிர்ஷ்டசாலி ஜெயபா. ஜெயபா எங்க இருந்தாலும் மேடைக்கு வரவும். இதோ அவர்களுக்கான பரிசு. அவரின் பெயர் ஜெயா. அடுத்த நிகழ்வாக ஓர் நடனம் இடம்பெறுகின்றது. பார்க்க பார்க்க சலிக்காத பரதநாட்டியத்தில் நாட்டிய நாடகங்களை தந்து வருகின்ற திருமதி அனுலா மனோகிமனின் வழியில் செல்வி புளோரியா மனோகிமனின் நெறிப்படுத்துதலின் கீழ் இப்பரதநாட்டியம் இடம்பெறுகின்றது. இதனை வழங்க வருகின்றார்கள் செல்வி கியூரியா மனோகிமன், தாரிணி உதயகுமார், லாவண்யா நகுலேஸ்வரன், புளோரியா மனோகிமன். இதோ உங்களுக்காக நடனம்.